வணக்கம், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பூங்கார் அரிசிங்க. இது வந்து பெண்களுக்கான ஒரு அரிசின்னு சொல்லலாம். நிறைய இதில் சத்துக்கள் லேடிஸ்க்கு, கர்ப்பப்பைக்கு, அதே மாதிரி ரத்தம் நமக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, இது மாதிரி கன்சீவாக இருக்கிறவங்க, பால் கொடுக்குறவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க எல்லாமே இதை எடுத்துக்கலாம். பால் கொடுக்குறவங்களாம் ஒரு 6 மாதம் கழித்து கஞ்சி வச்சு நம்ம இதை குடிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு வந்து உளுந்து, ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் நான் இந்த கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா இட்லி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் தோசை வேணாலும் விட்டுக்கலாம், இட்லி வேணாலும் விட்டுக்கலாம். இதில் ரைஸே நான் எதுவுமே சேர்க்கலைங்க. அப்படியே டைரெக்டாக இந்த அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். கொஞ்சம் மாவை நம்ம திக்காக தான் அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து நீத்தாப்பில் போயிடும். நம்ம கொஞ்சம் திக்காக அரைச்சிட்டு தண்ணி பத்தலாம் அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவுக்கு நான் அரைச்ச மாதிரி அரைச்சிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன். பாருங்கள், மறுநாள் ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு கொஞ்சம் புளிச்சு நல்லா வந்திருக்கும். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து இதை விடணும். தோசை வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம். நம்ம எப்பயும் இட்லி செய்கிற மாதிரியே செஞ்சு நான் வந்து துணியில் தான் இன்றைக்கி விட போகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு குழியிலையும் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பூங்கார் அரிசி இட்லி. கூட பார்த்திங்கன்னா இதுக்கு நான் கேரட் சட்னி தான் செஞ்சுருக்கேன். கேரட் சட்னி நாளைக்கு ஷார்ட்ஸில் போடுறோம், பாருங்கள். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.